வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. நவீன் அவர்கள் தோட்டத்தில் வந்து நிறைய கிராப்ஸ் பற்றி அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு பதிவுலையும் அவருடைய பதிவுகள் நாம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்குன்றத நிறைய விஷயங்கள் இருக்குது. ம மரவள்ளியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இவர் வந்து ஒரு நம்ம இது வரைக்கும் அரிதாக கேள்விப்படக்கூடிய ஒரு வெரைட்டியை பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் வந்து சிப்ஸ் மற்றும் தயாரிப்புக்கு, அதாவது மனிதன் சாப்பிடும் இதுவாக தயார் பண்ணிகிட்ருக்காரு. இந்த கிழங்கு உற்பத்தி எப்படி பண்ணுறது, இந்த விவசாயம் எப்படி பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் தொடர்ச்சியாக பேசுகிறோம். வணக்கம் நவீன்.
வணக்கம் சார்.
இப்போ மரவள்ளி கிழங்குனாவே எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேறு வெரைட்டிஸ் தான் தெரியும். ரோஸ் தெரியும், அதுக்கு பேர் தாய்லாந்து, அந்த மாதிரி நிறைய மரவள்ளி கிழங்குகளுடைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பண்ணியிருக்கிற வெரைட்டிஸ் பேர் என்ன?
சார் வணக்கம் சார். இப்போ இப்போ நம்ம பயிரிட்டிருக்கிற இந்த மரவள்ளியோட பேர் பார்த்தீங்கன்னா குலராமன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். இது அப்போ இன்னொரு இன்னொரு பேர் வந்து ரெட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரோஸ் எப்படி சொல்லுவாங்களோ அதுக்கு இதுக்கு ரெட்டுன்ற ஒரு பேரும் இருக்குது. இந்த பட் இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வேக வைத்து சாப்பிடுவதற்கும் சிப்ஸ் செய்வதற்கும் நல்ல ஒரு தரமான ஒரு கிழங்கு ரகத்தை சேர்ந்ததுங்க இது. இது வந்து முழுக்க முழுக்க இப்போ நம்ம கேரளா மாநிலத்துக்கு வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து எப்போ நீங்கள் எவ்வளோ விளைஞ்சாலும் கேரளா மாநிலத்தில் இருக்கிற வியாபாரிகள் வந்து இங்கே விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
இது உண்ணக்கூடிய ஒரு இதுவாக தான்
ஆமாங்க ஆமாங்க, வேக வைத்து உண்பதற்கு ரொம்ப ஏற்ற ரகங்க இது.
ஏற்ற ரகம். சரி, இப்போ நம்ம வந்து எவ்வளோ ஏக்கரில் இது பதிவு?
இது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை ஏக்கரில்.
மூன்றரை ஏக்கருங்க.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ நடவுக்கு முன்னாடியே வருவோம். மண்ணை எப்படி பக்குவப்படுத்தலாம்? நம்ம மண் வந்து எந்த வகை சார்ந்தது?
இது இந்த மணல் பார்த்தீங்கன்னா மணல் மற்றும் செம்மண் கலந்த ஒரு காடுங்க இது. இது வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன போல் இரட்டை கலப்பை உழவு முறையை பயன்படுத்தி ஒரு உழவு மொத்தமாக போடணும், உழுது விடணுங்க. இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல டீப் ப்ளவிங்னு சொல்லுவாங்க, அதாவது ஆழமாக தோட்டத்தை உழுது வரணும். உழுததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ஏழு முதல் பத்து டிராக்டர் லோடு மாட்டு சாணம் எரு அதை நம்ம அடிச்சுட்டு அதை வந்து நல்லா பரப்பி விட்டதுக்கப்புறம் ஏக்கருக்கு தலா ரெண்டு மூட்டை சூப்பர் பாஸ்பேட்டை வந்து நம்ம அடியுரமாக கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் ரொட்டவேட்டர் போட்டு நன்கு உழ வேண்டும். இப்போ நம்ம உளுந்து நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதையும் இந்த தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் மூலமாக தான் மானா பயிர் பண்ணியிருக்கோம். இது மானாவாரி கிடையாதுங்க, ட்ரிப்பு டியூப் மூலமாக தான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மூணு அடிக்கு ஒரு டியூப் போடப்பட்டிருக்கு. நாற்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் தான் ஹோல்ஸ் இருக்கும். பட் ஆனால் நம்ம நட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா எண்பது சென்டிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் அடி, ரெண்டரை முதல் ரெண்டே முக்கால் அடிக்கு ஒரு குச்சின்ற இதில் வந்து நட்டிருக்கோங்க. இதை வந்து நடுறதுக்கு முன்னாடி இந்த குச்சியை வந்து நம்ம வந்து அதாவது ஏதாவது ஒரு ஃபங்கிசைடு, அதாவது நம்ம பூ பூஞ்சானம் கொல்லி சொல்கிறோம், மேன்கோசோப் இல்லைன்னா கார்பன்டிசம், இந்த மாரி மருந்துகளில் வந்து ஒரு பத்து நிமிடத்திற்கு ஊற வைத்ததுக்கப்புறம் நட்டுட்டிங்கன்னா இந்த வேர் அழுகல், வேர்ப்புழு போன்ற தாக்குதல்லாம் வந்து தவிர்க்கலாம். இயற்கை முறையில் பண்ணுறவங்க இயற்கை பூஞ்சான் விரட்டியை பயன்படுத்தியும் நினச்சிட்டு கூட நம்ம நட்டு நடவு செய்யலாங்க.
நவீன், இப்போ மரவள்ளி கிழங்குனாவே வந்து இறவை பயிர் அதிகமாக ப பயிரிடுறது ரொம்ப குறைவு.
ஆமாம்.
மானாவாரியாக தான் அதிகமாக பயிரிடுவாங்க. இப்போ மரவள்ளிக்கு இந்த இந்த ரவ கொலரமான்ற ரகத்துக்கு வந்து இதுக்கு வந்து தண்ணி நீ கண் தண்ணீர் அவசியமா? ஏன் வந்து நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போட்டுருக்கீங்க?
அதாவது இந்த ரகத்தை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு நமக்கு மகசூல் கிடைக்கணும்னா ஓரளவுக்கு தண்ணி விடணுங்க. நம்ம நான் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு மூன்று இல்லை நான்கு முறை தண்ணி இதுக்கு பாய்ச்சுவோம். ட்ரிப்பு மூலமாக தான் பாய்ச்சணும். ஒரு மாதத்துக்கு, அதாவது ரொம்பவும் வெயில் காலங்களில் ஒரு ஐந்து முறை இல்லைன்னா நான்கு முறை பாய்ச்சலாங்க. இது நம்ம நீங்கள் வந்து இது ஏற்ற நடவு வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்தில் நட்டோம்னா மழையிலே வந்து மழை காலத்தில் பாதி விளைச்சல் வந்து மழை காலத்திலே இருந்துடும். ஸோ நமக்கு மழை காலத்தில் எந்த சேதமும் இதுக்கு ஏற்படுறது இல்லைங்க. இதுக்கு
சரிங்க. இப்போ வந்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் ஒரு பிளான்ட்டுக்கு தேவைப்படும்? எப்போ எவ்வளோ லிட்டர் தண்ணி இருந்தால் ஒரு இதுக்கு போதுமானது?
இது அதாவது இப்போ நம்ம நீங்கள் இப்போ ட்ரிப்பில் நீங்கள் தண்ணி பாய்ச்சும் போது ஒரு ஒரு மொத்தத்துக்கு ஒரு ஒரு வால்வுக்கு நம்ம இப்போ வால்வு இப்போ இந்த மூன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வால்வு இருக்குங்க. இப்போ நான் ஒரு வால்வுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடம் முதல் அரை மணி நேரம் தண்ணி பாய்ச்சுவாங்க நம்ம.
சரி சரிங்க. இது இப்போ வந்து மரவள்ளின்னு வந்துட்டாவே வந்துக்கு அதுக்கு வந்து அதிகமான வீடிங் இருக்காது.
ஆ
நீங்கள் வந்து இதுக்கு என்ன மாதிரி வீடிங் கொடுத்துருக்கீங்க?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இது நட்டு இரண்டு களைகள் நம்ம எடுக்க வேணுங்க.
ம்
அதாவது நட்ட முதல் மாதத்து இருபத்தி ரெண்டாம் நாள்லேருந்து ஒரு முதல் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு களையும், ரெண்டாவது மாதத்தில் ஒரு களையும் எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் இது விளைச்சல் பெருசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிழல் கட்டிடுச்சுன்னா உங்களுக்கு களை அவ்வளோ பெருசாக வராது உங்களுக்கு.
ஓ சரிங்க. இது என்ன வளரியல்பு கொண்டது? எவ்வளோ ஹைட் வரைக்கும் இது வளரும்?
இப்போ நீங்களே பார்க்கலாம். இப்போ இந்த மரம் கிட்டத்தட்ட இந்த செடி கிட்டத்தட்ட பத்து அடி பதினோரு அடி வரையும் வளர்ந்துருக்குங்க. ஏன்னா இது நான் இது இது ரெண்டாம் பட்டம் நான் இதை விளைவிச்சிருக்கேன். ஏன்னா இது மொதல் ஆக்சுவலி இது தாய் குச்சி வந்து எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச தாய் குச்சி வச்சு தாங்க நாங்கள் இதை நட்டுருக்கோம். இது வந்து பன்னிரெண்டு அடி வரையும் வரும். கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே சராசரியாக பத்து முதல் பன்னிரெண்டு அடி வரையும் வந்து.
வந்திருக்கு.
ஆமாம்.
சரிங்க. இது வந்து நம்ம எங்கேருந்து வாங்கிட்டு வந்தது? இதனுடைய தாயகம் எங்கே? எங்கேருந்து வாங்கிட்டு வந்தது?
இந்த தாய் குச்சி பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு அதாவது கேரளா எல்லைக்கும் தமிழ்நாடு எல்லைக்கும் இருக்கிற பகுதி மீனாட்சிபுரம்னு சொல்லிட்டு ஒரு பொள்ளாச்சி தாண்டி ஒரு ஊருங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க இந்த குச்சியை.
ம் சரிங்க. நீங்கள் கடந்த எத்தனை வருடங்களாக அது பயிரிட்டு?
இது இது இரண்டாம் வருடங்க.
இரண்டாம் வருடம். சரிங்க. இதுக்கு வந்து என்ன வளர்ச்சி காலம்? இதுக்கு அளவு வளர்ச்சி வளர்ச்சி காலம் வந்து எவ்வளோ இருக்கு?
ஆ அதாவது இந்த குச்சி பார்த்தீங்கன்னா அதாவது பத்து மாத காலங்க. பத்து மாதத்தில் அறுவடை பண்ணிடலாங்க.
பத்து மாதத்தில் அறுவடை எடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ஏக்கராவுக்கு வந்து எவ்வளோ அவுட்டன், எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது?
அது கட என்னோடய கடந்த வருட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினான்கு முதல் பதினைந்து டன் மகசூல் கிடச்சிச்சுங்க.
ம மகசூல் கிடைச்சிரும்.
ஆ
சரிங்க. இதுக்கு வந்து உர நிர்வாகம் அது அது மாதிரி வருவோம்.
ஆ
மரவள்ளி கிழங்கு அது இந்த ரகத்துக்கு வந்து என்ன மாதிரி உர நிர்வாகத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க?
பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது மரவள்ளி குச்சி நட்டு மூணாவது மாதத்தில் இல்லை ரெண்டு இரண்டரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு மரம் வந்து ஃபேக்டம் ஃபாஸ், அதாவது ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மூட்டை இல்லை ரெண்டு ரெண்டு மூட்டை அளவுக்கு மரத்துக்கு மரத்துக்கு உரம் வைக்க வேணுங்க. வச்சிட்டிங்கன்னா அப்புறம் ஒரு ஐந்தாவது மாதம் கழித்து இல்லை ஆறாவது மாதம் கழித்து நான் ட்ரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து நாளைக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை வந்து பொட்டாஷ் பொட்டாஷ் வந்து பத்து முதல் பதினைந்து கிலோ பெர் ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறாங்க.
சரிங்க. இதுக்கு வந்து என்ன மாதிரி நோய்கள், அதாவது நோய் தாக்கம் இருக்கா இதுக்கு?
அதாவது நோய் தாக்கம்னு பார்த்தீங்கன்னா முக்கிய இப்போ வந்து வெளி அதாவது நாமக்கல் போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சி, அதாவது நம்ம மாவு பூச்சி பரவு நிறையா பரவி இருக்குன்னு சொன்னாங்க.
மாவுப்பூச்சி.
பட்டு எங்கள் எங்கள் தோட்டத்தில் அது இல்லைங்க, இப்போ இதுவரையும் இல்லை. பட் ஆனால் வைரஸ், மொசைக் வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்குங்க. மழை காலத்தில் கொஞ்சம் நிறையா வந்துருச்சு. பட் ஆனாலும் அது வெயில் படப்பட ஓரளவுக்கு தானாகவே சரியாகி விடுகிறது.
இந்த நோய் தாக்கத்தினால வந்து நம்மளுடைய விளைச்சல் பாதிக்குமா?
ஆ பாதிப்பு இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு ஒரு பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் பாதிப்பு இருக்குங்க.
எந்த அளவு இருக்கும்?
நம்ம அதுக்கான தகுந்தாற் போல் அதை மருந்தோ அதுக்கு என்ன தேவைப்படுகிற இதை கொடுத்துட்டோம்னா அது சரியாயிருங்க.
சரிங்க. இப்போ வந்துட்டு என்ன மாதிரி இது வந்து பாதுகாப்பு, பயிர் பாதுகாப்பு முறைகள் ப்ளஸ் வந்துட்டு அதுக்கு என்ன பூச்சி நிர்வாகம், அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக பேசிட்டோம்.
ம்
இதுக்கு அறுவடைன்னு சொன்னால் என்ன என்ன மாதத்தில் வந்து நீங்கள் அறுவடையாக எடுப்பீங்க?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கடந்த ஜூலை மாதம் பயிர் செஞ்சுருந்தேங்க, இது நடவு செஞ்சது. இப்போ இது வந்து அடுத்த மார்ச் சாரி ஏப்ரல் இல்லைன்னா மே மாதம் அறுவடை பண்ணலாங்க. இது
ஆ ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரி ரகத்தை வந்து நீங்கள் வந்து வேறு மக்கள், அதை விவசாயிகள் விரும்பி கேட்டால் நீங்கள் விதை கரணைகளை கொடுக்க தயாராக இருக்கு.
தயாருங்க. விவசாயிகள் கண்டிப்பாக இதனால் பயன் வரலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க, ஒன்றும் தப்பு.
தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக கொடுக்கும், அது இருக்குது.
இந்த வீடியோ பதிவு பார்த்து இந்த வீடியோ பதிவு பார்க்கின்ற எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும்.
கண்டிப்பாங்க,
கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு வெரைட்டியை நம்ம வயலில் வச்சு பயிரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப் கண்டிப்பாங்க.
சரி, இது நல்ல நல்ல ஹீல்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
அதாவது இப்போ இப்போ அதிகபட்சம் நான் என்னுடைய அனுபவத்தில் பதினைந்து டன் வரையும் மகசூல் எடுத்திருக்கேங்க. அதற்கு மேல் இந்த வருடம் இது இந்த வருடம் மகசூல் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம இன்னொரு இரண்டு மாதத்தில் தெரிஞ்சுக்கலாங்க.
தெரிஞ்சிடலாம். சரிங்க. மறுபடியும் இன்னொரு டைமும் வந்து நம்ம இது பயிரிட போகிறோங்களா?
ஆ கண்டி கண்டிப்பாங்க. இது வந்து என்னோடய கொச்சி வந்து என் தோட்டத்தை விட்டு நான் வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே வேறு வேறு பகுதிகளில் நடவு செய்கிறது பண்ணி.
நடவு செய்யறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், இது வந்து ஒரு சிறந்த பயிருங்க. மற்ற பயிரை காட்டிலும் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட், அதாவது பராமரிப்பு செலவு கொஞ்சம் குறைவான செலவு. விளைச்சலும் உங்களுக்கு நல்ல விளைச்சல், விலை நல்ல விலை கிடைத்தால் நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க. எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ விளைச்சல் மகசூல் வந்து எதிர்பார்க்கலாம்?
அதாங்க பதினைந்து டன் பதினான்கு முதல் பதினைந்து டன் வரை மகசூல் எதிர்பார்க்கலாங்க. இப்போ கடந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து கேரளா வியாபாரிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது முதல் பத்து ரூபா வரையும் கிலோவுக்கு கொடுத்தோங்க. இது மில் விலையை காட்டிலும் கூடுதல் விலை தான். ஆனால் அது வந்து சீசனுக்கு சீசன் விலை மா இப்போ வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை முதல் ஆறாறு ரூபாய் வரை தான் போய்கிட்டு இருக்குது. அது சீசனுக்கு ஏற்றாப்புல விலை போகுது.
சரிங்க. இப்போ வந்து இந்த இந்த வெரைட்டி இந்த வெரைட்டி பேர் இன்னொரு முறை நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த இந்த வெரைட்டியோட பேர் வந்து கொலராமன், இல்லைன்னா ரெட்டுன்னு சொல்கிறாங்க.
சரி. இது வந்து நீங்கள் மக்களுக்கு தகுந்த, அதாவது விவசாயிகள் கண்டிப்பாக இதை வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிற எல்லா விவசாயிகளும் உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க.
கண்டிப்பாங்க,
கால் பண்ணுற கேட்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தொடர்ச்சி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி எங்கள் Dr.விவசாயம் YouTube சேனல் வழியாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு அருமையான அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்ம கூட வந்து நவீன் அவர்கள் அவர் தோட்டத்தில் நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வச்சுருக்காரு. இன்னும் பாகக்காய் பந்தலில் எப்படி போ போட்டிருக்கார், ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்திரி எப்படி சிம்ரன் ரகத்தை வந்து நடவு பண்ணியிருக்கார், அது எந்த மெத்தட்ஸில் வந்து அவர் வந்து விவசாயம் கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நீங்க பாத்துட்டு இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.